அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலையை முடிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி தான் 10 நாளாக ஓடிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு மாதம் நான் வந்து இந்த மாதிரி தான் செய்யணும். கொஞ்சம் கடையில் ஆள் இல்லாதனால கடைக்கு போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அதனால் கடகடன்னு வேலையெல்லாம் முடிக்கணும். இன்றைக்கி வந்து ஸ்பைசி சிக்கன் அயா மசாலா நேராக வச்சுருக்கிறேன். கீ ரைஸு மதியம் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் இது எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இது 2 நேரத்துக்குமே ஒரே சாப்பாடு தான். ஓகேயா? எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. கரெக்டாக 12:30 மணி இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கரெக்டாக தொடச்சடிச்சு வச்சாச்சு. வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு மட்டும் வீட்டை தொடச்சிக்கிருவோம் அப்படின்னு நான் டெய்லி கூட்டி சுத்தம் பண்ணிக்கிற வேண்டியது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இன்றைக்கி வேலைக்கு கிளம்புறதுக்கு என்ன உடுப்பு எடுத்து வைக்கிறோமோ அதை கண்டிப்பாக எடுத்து வச்சுருவோம். வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் துணி மடிக்கணும்ப்பா. ஓகே, துணியை மடித்து நம்ம கையோடய வச்சு 3 நாளைக்கு ஒரு தடவை எங்கள் துணியை நான் மடிக்க வேண்டிய வேலை எனக்கு இருக்கும். ஹேங்கரில் தொங்க விடுறது தொங்க விட்டாச்சு. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து இருக்க அரைக்கை சட்டை தான் போடுவாங்க. ஏன்னா வியாபாரத்துக்கு வந்து அதான் ஈஸியாக இருக்கும். நான் என்ன வியாபாரம்னு உங்கள்கிட்ட இன்னும் சொல்லவே இல்லை. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து சிறு வயசுலாம் கையை போட்டு திரட்டி திரட்டி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன செஞ்சாச்சு, அரைக்கை சட்டையை வாங்கி கொடுத்தாச்சு. முழுக்கை சட்டையாக இருந்தால் கூட கட்டிங் பண்ணி பழைய சட்டையை தைச்சி கொடுத்துட்றதுப்பா. இப்போ இவ்வளோ நீட்டாக நம்ம அழகாக எப்போவுமே நீட்டாக பீரோ வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாகவே இருக்கும். இந்த நைட்டி வந்து மடிக்கையில் தான்ப்பா பார்த்தேன். தையல் விட்டுருந்துச்சி. சரி தைக்கிறக்காண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். டைம் இருக்கையில் இந்த சோபாவுக்கு போடுற கவர் ஒன்று வாங்கினப்பா. நம்ம சோபா ரொம்ப பழசாக போயிட்டனால ஒரு கவர் ஒன்று வாங்கினாங்க. நான் வாங்கலை, என் வீட்டுக்காரவங்க வாங்கினாங்க. சரி அதான் ஒன்று மட்டும் தான் வாங்கினது, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கணும் நம்ம. அதுக்கப்புறம் வந்து இந்த காப்பேட்டு வந்து நம்ம இப்படி கூட்டும்போது ஈஸியாகவே நம்மளுக்கு வந்துடும். முடியெல்லாம் அதில் வந்து இருக்காது. ஓகே, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தூக்கி போட்டு வேறு மாற்றிக்கிற வேண்டியதுதான். இப்போ நம்ம கண்டிப்பாக வீடு கூட்டணும். இருக்கிறோமோ இல்லையோ, பிள்ளைங்க இருக்கிறாங்க இல்லையோ, டெய்லி வீடு கூட்டியே பழைய போயிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக வீட்டை கூட்டிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா வீடு நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் பசங்க யாருமே இல்லை, சின்ன மட்டும்தான் இருக்கார். அதுக்கப்புறம் வெளியில் வந்து கன்றுகளுக்கெல்லாம் தண்ணி கண்டிப்பாக ஊற்றணும். ஏன்னா ஒரே வெயில் சீசனாக இருக்கிறனால கன்றுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் சில இதுகள்லாம் எடுத்து கடையில் உள்ள பழ ஜூஸ் போடுற இதுகள்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன், உரம் செய்யலாம் அப்படின்ட்டு. இஞ்சி சொரணது இருக்குப்பா. இப்போ கரெக்டாக 2:51. நம்ம தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு 3:40 இல்லை 3:30 மணி இல்லை 3:40 கிளம்புனா தான் நம்ம இங்கே போய் சேர முடியும். மாம்பழம் சீசனால் ஓவரான மாம்பழம் வருதுப்பா. இது வந்து பேரிச்சம்பழமும் தேனும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். என்னோடய கல்சியம் மாத்திரை இருக்குது. இப்போ வந்து கரெக்டாக 3:40 ஆயிடுச்சு. நான் சரி இப்போ நம்ம போகலாமா?
இப்போ நாங்கள் கிளம்பி இங்கே எங்கள் வீட்டிலேருந்து இங்கே வர்றது கரெக்டாக 1 மணி நேரம் ஆகும். அதுவே ரொம்ப காரு ஜேமாக இருந்துச்சுன்னா 1.5 மணி நேரம். இப்போ கரெக்டாக 4:43க்கு நாங்கள் வந்துட்டோம்.
வீட்டுக்காரவங்க தான் வெளியில் உள்ள பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு பைலரை தட்டி விட்ருவாங்க. ஏன்னா இந்த வேலைகள் எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப நாளாக விட்டு போச்சு. 96லேருந்து நான் ஸ்டாலுக்கு வர்றதில்லப்பா. பிள்ளைங்களை வளர்க்கணும், அப்புறம் படிக்கணும், அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வியாபாரத்துக்கு மினி மார்க்கெட் வியாபாரத்துக்கு நுழையும் போது 2000ல் நுழைஞ்சேன். அதுக்கப்புறம் சாப்பாடு கடையும் மினி மார்க்கெட்டும் வச்சு ரன் பண்ணோம். இப்படி இதுலேயே போயிடுச்சுப்பா நம்மளுக்கு. ஆனால் எல்லாமே இதில் உள்ள வருமானம் தான்.
இந்த ஸ்டால் வந்து எங்களுக்கு 89ல் திறந்தது. இந்த இடத்துக்கு லைசன்ஸ் எங்களுக்கு 91ல் கிடச்சிச்சுப்பா. இதே எங்களுடைய ஸ்டால் வியாபாரம். இது வந்து ஓப்பன் பிளேஸ். எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு இங்கே வந்து இந்த மாதிரி பிளேஸ் ஓப்பனாக கிடைக்காது. எல்லாமே அடைச்சி இது போட்டு தான் கொடுப்பாங்க. இங்கே வந்து ஓப்பன் பிளேஸாக இருக்கும். இங்கே பிஜேயில் SS 260க்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கடைகளை பார்க்கலாம். ஜேஜேன்னு தான் போட்டிருக்கோம் நம்ம கடை. 5ஆம் நம்பர் கடை நம்மளோட கடை. ஓகே, சிக்கன் ரைஸ்க்கு பக்கத்தில் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம சைனீஸ்காரவங்களோட கடைகள் எப்படின்னா அவங்க பிள்ளைங்க அதை எடுத்து செய்யுதுங்க. தாய் தந்தைக்கு வயசாக பிள்ளைங்க எடுத்து செய்கிறாங்க.
நம்ம இடத்துலையும் மலாய்க்காரவங்க கடையும் இருக்குது. அவங்க பிள்ளைங்க தான் இப்போ எடுத்து செய்கிறாங்க. சைனீஸ்காரவங்க எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி மலாய்க்காரோட பிள்ளைங்களும் எடுத்து செய்கிறாங்க.
எடுத்து செய்யாது நம்ம இந்தியா பிள்ளைகளை மட்டும்தான் எடுத்து செய்யாமல் இருக்குதுற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா 7 தனி கடை இருக்குது. அதில் அவங்களுக்கு அடுத்து யார் செய்கிறதுங்கிற ஒரு குழப்பங்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்குது எல்லாருக்குமே. நம்ம வந்து நல்லா படிக்க வச்சிரோம், நம்ம தாய் தந்தை மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்ட்டு நினச்சது தப்பான்ட்டு இப்போ எனக்கு தெரியலை. சரியா? அப்படி தப்பாக ஒரு ஒரு வீட்லேயும் ஓடிக்கிட்டு இருக்குது. சரி, எது வரைக்கும் போகுதோ போகட்டும். ஸ்டால்லையும் சில ரூல்ஸ் எல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும். அதாவது சாப்பாடு கடையும் தண்ணி கடையும் 2-3 சாப்பாடு கடை ஒரு தண்ணி கடை இருக்கும். சாப்பாடு வந்து எல்லா இடத்துக்கும் போகலாம். தண்ணிகள் விற்கிறவங்க வந்து இப்போ எங்களை மாதிரி தண்ணிகள் விற்கிறவங்க வந்து எங்கள் மேசை 3 வரிசையாக அதுக்கு மட்டும் தான் அங்கே தண்ணிகள் கொடுக்க முடியும். அப்புறம் மற்றவங்க அவங்க கொடுக்கணும்ல, அந்த மாதிரி. ஓகேயா? இப்படி தான் இங்கே உள்ள ரூல்ஸு. சில ரூல்ஸை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த ஓட்டை இருக்குது பார்த்திங்களா, இதுக்கெல்லாம் கொடைக்கம்பை வச்சு மழை பெஞ்சுன்னா கொடை வச்சுக்கிறணும். அந்த மாதிரி தண்ணிகள் வரக்கூடாது. வந்தாலும் நம்மகிட்ட ஒருத்தவங்களாவது ஆர்டர் பண்ணணும். அப்படி. இது சிக்கன் ரைஸ் கடை. இதுக்கு சின்ன பிள்ளைலேருந்து வேலை செய்யுதுங்க. இப்போ டைம் வந்து 6 மணி. எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பார்த்திங்களா? ரெடியாக புதினா வச்சுருக்கிறேன். இன்றைக்கி புதினா டீ தான் போட்டு நாங்கள் எங்களுக்கு குடிக்க போகிறோம். அதனால் புதினாவை வந்து நல்லா கழுவிட்டு சுடுதண்ணியை ஊற்றி இன்றைக்கி குடிக்கிறதுக்காண்டி வச்சுருக்குறோம்ப்பா.
இந்த கடை ஹார்ட்வேர் ஷாப் இருக்குல்ல, இது கீழே தான் நாங்கள் வந்து 89ல் வந்து வியாபாரம் மூலமாக ஸ்டால் போட்டோம்ப்பா. சரியா? அவங்க எப்படி உயர்ந்து நிற்கிறாங்களோ அதே மாதிரி நாங்களும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே இருக்கிறோம். இப்போ நான் வந்து ஒரு ஜாமான் இல்லை வாங்க மறந்தாச்சு. அதை நான் வந்து 99க்காண்டி போகிறேன். சரியா? நான் இந்த இடத்துல தான் நம்ம முத முத சாப்பாடு கடை திறந்தேன்ப்பா. நான் எனக்கு என் வீட்டுக்காரவங்க திறந்து கொடுத்தாங்க. ஒருத்தவங்க கடையை விற்றாங்க, அதனால் அதை அப்படியே எடுத்தோம். அப்புறம் வாடகை ரொம்ப அதிகமாக இருந்தனால கிள்ளானஞ்சியாவுக்கு போயிட்டோம். அங்கே தான் அப்புறம் 2012 வரைக்கும் வியாபாரம் பண்ணது.
அராடாமன்சரங்கிற இடத்துல வந்து நாங்கள் வியாபாரம் பண்ணோம். ஆனால் வியாபாரம் வந்து ஃபஸ்ட்டு டே அன்னைக்கே நல்லாவே இருந்துச்சு. கடைசி வரைக்குமே எங்களுக்கு நல்லா கை கொடுத்துச்சு. அந்த வியாபாரமும் நல்லா பரக்கத்தாக இருந்துச்சு. என் மகளுக்கு கல்யாணம் முடிஞ்சதோட என் கணவர் திடீர்னு அந்த கடையை நம்மளுக்கு வேணாம் கொடுத்துடலாம், ஸ்டாலே போதும்னு சொல்லும்போது எனக்கு பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அதிலிருந்து மீண்டு வரவே நான் வந்து ரொம்ப நாளாயிருச்சு எனக்கு மீண்டு வர்றதுக்கு. சரி ஓகே அப்படின்னு அதோட வீட்டில் 2012லேருந்து வீட்டில் தான்ப்பா இருந்தேன்.
அதுக்கப்புறம் ஒரு தடவை வேலையாள் இல்லைண்டா ஹெல்ப் பண்ணுறக்காண்டி வந்து அந்த வேலையில் நம்மளும் கற்றுக்கிறோன்னு வர்றது. இப்போ கரெக்டாக 7:30 மணி வியாபாரங்கள் அது பாட்டுக்கு ரன் ஆகிட்டு இருக்குது. நம்ம இப்போ வாங்க, நான் வந்து ஏற்கனவே 89ல் போட்ட இடத்துக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நம்ம ஸ்டால். ஆனால் அப்போ வந்து ரொம்ப கஷ்டம், தண்ணி, கரண்ட்டு, அப்புறம் அந்த ஜாமான்களை கொண்டு போய் வைக்கிறது கொள்வது எல்லாமே ரொம்ப சிரமம்ப்பா. மூத்தவரை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமம்.
ஏன்டா ஒரு வயசும் 2 மாதம்தான் நான் அந்த கடைக்கு வரும்போது.
மூத்தவர் இப்போ வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கார். அவரை வந்து ஸ்டாலுக்கு தப்பாக படுக்க வைப்போம். நாங்கள் பண்ண வியாபார கடை எப்போவாவது வந்தேன் அப்படின்னா எங்களுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு தான் நான் வந்து வருவேன். இந்த அவங்க அப்போ வந்து 5 மணிக்கெலாம் அடைச்சி நம்மளுக்கு இடம் கொடுப்பாங்க. நம்ம அந்த ஓரத்துலலாம் மேசை போட்டு இந்த இடத்துல ஸ்டால் போட்டிருப்போம். இவங்க எப்படி உயர்ந்து நிற்கிறாங்களோ அதே மாதிரி இறைவன் வந்து எங்களையும் உயரமாக தப்பாக வச்சுருக்கிறான். எப்போவுமே நம்ம கஷ்டப்படுறோம்னு நினச்சி எப்போவுமே நம்ம தளன்றக்கூடாது. கஷ்டப்பட்டால் தான், சிறு வயசில் கஷ்டப்பட்டால் தான் வயசான காலத்தில் நம்ம நல்லா இருக்க முடியும். நான் ஒரு அதுக்கு ஒரு நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டு. சரியா? உழைக்கிற வயசில் உழைச்சிடணும். அப்போ தான் நம்ம வந்து பிற்காலத்தில் நம்ம நல்லா இருக்க முடியும். அது மாதிரி காசையும் வீணால் அழிச்சிடாமல் கொஞ்சம் சேமித்து வச்சுக்கிறணும். தேவையில்லாத செலவுகளை பண்ணக்கூடாது. இந்த ஃபுட் ட்ராக்லாம் வந்து இப்போ எடப்பட்டு வந்தது. அப்போ எல்லோரும் லைசன்ஸ் இப்போ கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் ஃபுட் ட்ராக்கு வியாபாரம் பண்ணுறாங்க. ஆனால் மேசை இறக்க போடக்கூடாது. ஆனால் அவங்க மேசை போட்டிருக்காங்க.
இருக்கிற அந்த ஃபுட் கோர்ட்டுக்கு ஸ்பான்சர் எல்லாமே இபூமி, இண்டோமின்னு சொல்கிற இபூமி தான் எல்லாமே ஸ்பான்சர் பண்ணியிருக்கு. வார்னிங்கு, சைன் போர்டு எல்லாமே அவங்களுடைய ஸ்பான்சர். அதுக்கு மாதிரி எல்லா கடைகளும் ஸ்டால்களும் தனித்தனியாக இருந்துச்சு. வேறு வேறு இடத்துல இருக்கிறவங்கள கொண்டு வந்து இங்கே பூத்தி இவ்வளோ கடையாக இருக்குப்பா. நாங்கள் வந்து இந்த பக்கத்துலேயே இருந்தோம். அப்புறம் இந்த இடத்துல எங்களுக்கு லைசன்ஸ் கிடச்சிச்சு. ஒரு சிலர் வந்து இந்த இடத்துல லைசன்ஸ் கிடைக்கிறது தெரிஞ்சு அப்ளை பண்ணி அவங்க வந்தவங்களும் இருக்காங்கப்பா. ஆனால் தனித்தனியாக இருக்கையில் நம்மளுக்கு வியாபாரம் ரொம்ப குறவு. எப்போ வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்தாங்களோ அப்புறம் தான் எல்லாருக்குமே வியாபாரம் நல்லா பரக்கத்தாக அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே இருக்குது. இது வந்து எல்லா சாப்பாடும் ஒரே இடத்துல இருக்கும்போது கஸ்டமர் ஒரே இடத்துக்கு வருவாங்கல்ல, அதனால் எல்லாருக்குமே வியாபாரம் நல்லா இருக்குது. இப்போ மணி நம்மளுக்கு அடைக்கிற டைம் வந்துருச்சு, 12:15. இதுக்கு மேலே நம்ம நாக்காளி இதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டியதாக. சாப்பாடுக்காரவங்களுக்குலாம் சாப்பாடு முடிஞ்சிருச்சு.
இந்த எனக்கு வந்து வேலை செய்கிறதெல்லாம் ஓகே. இந்த நாற்காலி எடுக்கிறதாப்ப பெரிய குழப்பமாக இருக்குது. ஒரு இதுக்குள்ள ஒரு இது போக மாட்டேங்குது. ஒரே கலராக இருக்குது, ஆனால் ரெண்டு மாதிரி நாற்காலியாக இருக்குது. பெரிய டாஸ்க்காக இருக்குது. அது அடுக்கமுன்னா பெரிய மூச்சு வாங்குது. ஊதாவும் கரெக்டாக இருக்குது, சிகப்பு கரெக்டாக இருக்குது. இந்த ஒயிட் மட்டும் இப்படி பண்ணுது. இப்போ மேசையெல்லாம் எடுத்து வச்சு லேசாக அந்த எல்லாத்தையும் கூட்டிடணும். நம்ம
சிறு தொழிலை வச்சுக்கிட்டு பெரிய தொழிலை ஆக்கிற பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. இதே தொழிலில் வந்து நம்ம பெரிய லெவலாகவும் செய்யலாம்.
சில குடும்பத்தில் நான் பார்த்துருக்குறேன், வியாபாரம் பண்ணுறவங்க சின்ன ஸ்டாலு, ஏதாவது ஒரு சிறு தொழில் தான், ரோஜாவோ இல்லை இந்த மாதிரி ஸ்டாலு வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கிற பிள்ளைங்க வந்து கொஞ்சம் பெரிய லெவலாக யோசனை பண்ணி அதுக்கு நல்லா முதலீடு போட்டு, தகப்பன் தான் முதல்ல முதலீடு கொடுப்பாங்க. அதை வச்சு அது வந்து ஒரு இதுக்கு முதலீடு கொடுப்பாங்க. அதை வச்சு அதை வச்சு அதை வச்சு பல பிரான்ச்சஸ் திறப்பாங்க. பெரிய லெவலில் ரெஸ்டாரண்ட் மாதிரி அப்படி பெரிய பெரிய இதாகவே திறப்பாங்க. இப்போ என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. என் கணவர் இன்னும் அவங்க வேலையை முடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட்டாகும். நான் இன்னும் உங்கள்கிட்ட இன்னொன்று ஒன்று காட்டிடுறேன், சரியா? இந்த ஸ்டால் இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த ஜாமான் இருக்குல்ல, இதுக்குள்ளே தான் என் பெரிய மகனை வந்து சின்ன வயசில் ஒரு 2 வயசு வரைக்குமே உள்ளுக்குள்ளே படுக்க வச்சோம். படுக்க வச்சு எடுத்து நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம். இது வந்து நிறைய நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும்ப்பா. நம்ம எப்போவுமே உழைக்கிறதுக்கு வந்து வெக்கப்படவே கூடாதுப்பா. சிறு தொழிலோ பெரிய தொழிலோ நம்ம உழைப்பை போட்டோம் அப்படின்னா பலன் கண்டிப்பாக இருக்குது. நம்ம உழைக்கிற காலத்தில் உழைச்சிடணும். சிறு வயசு வரைக்குமே நீங்கள் உழைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து வயசாகி நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். காசை மட்டும் கொஞ்சம் சேமித்து கொஞ்சம் வச்சுக்கணும். ரொம்ப வீண் ஆடம்பரத்துக்கு நீங்கள் ஆளாயிடக்கூடாது. நம்ம கையில் காசு இருந்தால் தான் நம்மளுக்கு மதிப்பு. நம்மளுக்கு திடீர்னு ஒரு நோய் வந்துருச்சு, எது வந்துருச்சு அப்படின்னா நம்ம கையில் காசு வேணும், சரியா? அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மெடிக்கல் இன்சூரன்ஸ் எல்லாமே. இப்போ பல நோய்கள் வருதுல்ல, ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு வியாபாரம் நம்ம வயசான காலத்தில் நம்மளுக்கு இருக்கணும். யாரை நம்பி நம்ம இருக்கக்கூடாது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறணும், சரியா? அவ்வளோதான்.
இப்போ கரெக்டாக 1 மணி நான் காருக்கு வந்துட்டேன். என் கணவர் வரையில் கரெக்டாக 1:42. நாங்கள் வீட்டுக்கு வரும்போது 2:19ப்பா. வீட்டுக்கு வந்தாச்சு. நம்மளும் பிள்ளைங்கள வந்து நம்ம வியாபாரம் பண்ணுற இடத்துக்கு வர சொல்லணும். பிள்ளைங்களுக்கு வந்து வேலைக்கு செய்கிறாங்க, படிக்கிறாங்கலாம் இது பண்ணாமல் நம்ம என்ன செய்கிறோமோ அதையும் பிள்ளைங்கள வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. தான் அதுங்களுக்கும் தெரியும் தகப்பன் தாய் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அதுகளுக்கும் நம்ம வந்து சொல்லாமல் புரிய வைக்கணும். அப்போ அதுங்க வந்து தவறான இதில் போகிறதுக்கு, வீண் செலவு செய்கிறதுக்கு அதுங்க மனசு அதுகளுக்கு வராது. செய்கிற தொழில்களை தெரிஞ்சுக்கிட்டு எந்த தொழிலை செஞ்சாலும் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
நான் வந்து ஒரு 10 வருஷ காலம்தான் நான் வந்து வீட்டில் இருந்தேன். பிள்ளைங்கள வளர்த்து கொஞ்சம் படிக்க போகும்போது. அப்புறம் மினி மார்க்கெட்டுக்கு போனதோட நான் வந்து மறுபடியும் உழைக்க ஆரம்பிச்சிட்டேன்ப்பா. 2000லேருந்து மறுபடியும் உழைக்க ஆரம்பித்து 2012ல் வந்து மறுபடி வீட்டில் இருந்தாச்சு. இப்போ மறுபடி இப்போ நம்ம வந்து கடைக்கு வந்திருக்கிறோம். இதுவும் ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும், ஒன்றும் சிரமமாக ஒன்றும் இல்லை. ஓகே, வீட்டுக்குள்ளே தானே கிடக்குறோம், 4 சுவரை பார்த்துக்கிட்டு இந்த தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இப்படி இது ஒரு மனசை மக்களை பார்க்கல ஒரு ஹாப்பி. அதாவது ரெண்டாவது எஸ்எஸ்என்லேருந்து பல வகையான மனிதர்கள் இருக்காங்க. அவங்க இருக்கிற சுறுசுறுப்பை பார்த்தாலே நம்மெல்லாம் என்னென்னு படம். ரொம்ப வயசானவங்க கூனி குருவி பிறக்கமாக அவங்க கார் ஓட்டிகிட்டு வந்து சாப்பாடு வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு மன உறுதியாக இருப்பாங்க சைனீஸ்காரவங்க. அவங்கள பார்த்தாலே நம்மளுக்கு தன்னால் சுறுசுறுப்பு வரும்ப்பா, உழைக்கணுங்கிற ஆர்வம் வரும், சரியா?
நீங்களும் ஒரு சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி, தெரிஞ்ச தொழிலை செய்யுங்க. பெரிய லெவலில் செய்கிறீங்களோ சின்ன லெவலில் செய்கிறீங்களோ தெரிஞ்ச தொழிலை செஞ்சுருங்கப்பா. தெரிஞ்ச தொழில் நல்லா பெருசாக விரிவாக்கமாக நீங்கள் செய்யலாம். அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு தொழில் ஒரு வேலை உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா திடீர்னு நம்ம வியாபாரம் பண்ணுறோம் இல்லை ஒரு இது செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அது கை கொடுக்குற வரைக்கும் நம்மளுக்கு வந்து கை செலவுக்கு காசுகள் வேணும். அதனால தான் எப்போவுமே நம்ம வந்து ஒரு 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 தொழில் நமக்குன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பெரிய லெவலாக செய்யலாம். இது என்னோட ஒரு கருத்து. அவ்வளோ. எங்களை பார்த்தீங்களா, பெரிய பெரிய இதெல்லாம் செஞ்சோம், எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். அந்த சிறு தொழில் மட்டும் என் கணவருக்கு ரொம்ப மொதல் ஸ்டால் திறந்ததுனால இதை மட்டும் அவங்க அப்படியே வச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு கை கொடுக்குறது இந்த ஸ்டாலு தான். நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து எப்படி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துன்னு சொல்கிறத விட நீங்கள் செய்யும்போது அதுங்க பார்த்து அது வந்துச்சுன்னாலே இதை புரிஞ்சுக்கிறோங்க. அம்மா அத்தா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அதில் தெரியும். அதுகளும் தப்பான குணத்தில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்தவங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.